இன்னும் பத்தாண்டுகள் கழித்து சரித்திரத்தினுடைய பக்கத்தை திரும்பி பார்க்கும் பொழுது இந்த நாள் என்பது மிக முக்கிய நிகழ்வாக இருக்கும் என்பது என்னுடைய அடிப்படை நம்பிக்கை அதற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் கூட இந்த சரித்திரத்தில் பங்கேற்றிருக்கின்றீர்கள் அதற்காக முதல் எங்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் செல்வனன் டிவி தினகரன் அவர்களை நானும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களோடு வரவேற்கின்றேன் நீ தன்னை ஹாஸ்பிட்டல் போனது எனக்கு பெரிய சந்தோஷங்கண்ணா ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு சொன்னாங்க தம்பி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் ஏற்கனவே முடிவு செஞ்சப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆனால் நீ கண்டிப்பாக போகணும் உங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம் ஆனால் சில பேர்த்துக்கும் கட்சிக்குள்ளே எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு விஷயம் நேற்று தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு என்னென்னா அண்ணனுடைய இதயம் நல்ல இதயம் என்பது மக்களுக்கு நேற்று தெரிஞ்சிருக்கு அதற்காக நான் சந்தோஷப்படுகின்றேன் அதை நாங்கள் சொன்னால் ஏற்றுக்குவாங்களே இல்லையோ அப்போல்லோ டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க இதயம் நல்லா இருக்குது நல்ல இதயம் அப்படின்னு அதனால் உங்களுடைய எண்ணம் போல வாழ்வு இருக்க வேண்டும் நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர் என்பதை பழகி பார்த்த அனைவருக்குமே தெரியும் நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது போல் தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக செய்தித்துறைக்கோ ஊடகத்துறைக்கோ எந்த ஒரு துளி சம்பந்தமும் இல்லாமல் கொஞ்சம் கூட எனக்கும் செய்தித்துறைக்கும் அடிப்படை ஒரு சதவீதம் கூட சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் நிர்வாக இயக்குனர் நிறைய தொழில் அவருக்கே இருக்குதுங்க இஸ் எ பில்டர் ஹோட்டலியர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு அவருக்கென்று பல தொழில்கள் இருக்குது திருச்சியில் வேலை இருக்கு சென்னையில் வேலை இருக்கு ஆனால் இங்கே இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய தேசியவாதிகள்லாம் ஒன்றாக இணைந்து பெரியவர்கள்லாம் இல்லை அந்த பொறுப்பை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு எந்த வார்த்தையும் பேசாமல் முழு நேரமாக ஜனம் தொலைக்காட்சிக்கு தன்னுடைய நேரத்தை எல்லாம் கொடுத்து இன்னைக்கு ஒரு ஆண்டு காலம் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா மது அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் போல் எனக்கு முன்பு பேசிவிட்டு நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா ஜிதேந்திர சிங் அவங்க சென்னைக்கு வந்திருக்கிறாங்க அவர்களை வரவேற்பதற்காக சென்றிருக்கக்கூடிய நம்முடைய மத்திய இணையமைச்சர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் எல் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவராகவும் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுமை மிகுந்த ஆளுநராகவும் இருந்து என்னைக்கு ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவருடைய தந்தையார் போற்றுதலுக்குரிய ஐயா ஆனந்தன் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு இது நாலாவது நாள் நாலாவது நாள் நேற்று மூன்றாவது நாள் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் இருக்குனாங்க மூன்றாவது நாள் மத்தியானம் நம்முடைய கட்சியினுடைய கோர் கமிட்டி மீட்டிங்கில் அக்கா கரெக்டாக டைமுக்கு வந்துட்டாங்க மூன்றாவது நாள் மத்தியானம் தந்தை இறந்த பிறகு இன்று நான்காவது நாள் அந்த நிகழ்வுகளை பங்கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய உள்ளத்துக்கு அக்கா சொந்தக்காரி என்பது நமக்கு தெரிந்த விஷயம் மறுபடியும் ஒரு முறை இன்னைக்கு ஊர்ஜிதமாக இருக்கிறது அக்கா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மதிப்புக்குரிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் முன்னாள் அமைச்சர் வெரி பவர்ஃபுல் மினிஸ்டர் இண்டஸ்ட்ரீஸ் துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் ஆளுமை அம்மா புரட்சித் தேவையுடைய முழு நம்பிக்கை அன்பை பெற்றவர் எட்டாண்டு காலத்திற்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுனுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் தேசியத்தில் இணைய வேண்டும் அவருடைய அனுபவம் எல்லாம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இந்த முதல் பருவம் இரண்டு பருவமாக நம்முடைய உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது முதல் பருவத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இணைந்திருக்கின்றார்கள் இரண்டாவது பருவம் ஆரம்பிக்க இருக்கிறது நேற்று அந்த ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சார்பாக தமிழகத்தில் எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரே ஒரு நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வர வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை வைத்து ஒரே ஒருவர் மட்டும் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நேற்று நடந்திருக்கக்கூடிய நாமினேஷனில் நம்முடைய அருமை என்ன நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய விருப்ப மனுவை நம்முடைய தேர்தல் அதிகாரிகள் நம்முடைய தலைவர்கள் அந்த விருப்ப மனுவை நேற்று எடுத்திருக்கிறாங்க என வெற்றி பெற்ற பிறகு அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற கொஞ்சம் லேட் ஆகும் அதனால் இன்னும் சில மணி நேரத்தில் நம்முடைய அடுத்த ஆற்றல் மிகுந்த மாநில தலைவராக இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவராக வருகக்கூடிய அண்ணர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே முன்னெருக்கையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் மூன்று பேர் வந்திருக்கிறாங்க முக்கியமானவர்கள் மூத்தவர்கள் வழிநடத்தக்கூடியவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் அண்ணன் டால்ஃபின் ஸ்ரீதர் அவர்கள் மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர் அக்கா கார்த்தியனி அவர்கள் நம்முடைய அருமை ஐயா மாநிலத்தினுடைய அமைப்பு பொச்சலர் கேஷ் விநாயம்ஜி அவர்கள் மாநிலத்தினுடைய செயலாளர் சுமதி வெங்கடேஷக்கா அவர்கள் மைனாரிட்டி மோர்ச்சாவுடைய தேசிய செயலாளர் அன்புக்குரிய ஐயா வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள் சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நாச்சியப்பன் அவர்கள் கதனை நரசிங்க பெருமாள் அவர்கள் நம்பி நாராயண் அவர்கள் அக்கா காயத்ரி அவர்கள் அருமை சகோதரி நமிதா அவர்கள் அண்ணன் ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் முன்னொரு கீழே இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் ஹிந்து முன்னணி அமைப்பினுடைய ஆணிவேராக மாநிலத்தினுடைய அமைப்பாளராக இருந்து பணி செய்யக்கூடிய பக்தன்ஜி அவர்கள் நம்முடைய ஆர்எஸ்எஸ் இயக்கம் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் பிரச்சாரக்கர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் இரண்டு மூத்தவர்களுடைய பெயரை சொல்லி எல்லோரையும் நான் வரவேற்றதாக கருதுகின்றேன் அண்ணன் கரிகாலன் அவர்கள் அண்ணன் முருகன் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுமக்கள் தேசியவாதிகள் எல்லோருக்கும் என்னுடைய மற்றும் ஒரு முறை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே நேற்று அமித்ஷாஜி அவர்கள் நம்முடைய தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க அவர் தொடர்ந்து ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க காலையிலேருந்து சாய்ந்த வரைக்கும் என்னப்பா இவ்வளோ மீடியா நிற்கிறாங்க எங்கே பார்த்தாலும் ஹோட்டலுக்கு வெளியே ஒரு ஐம்பது மீடியா நண்பர்கள் கேட்டில் நண்பர்கள் தமிழிசை அக்கா இல்லத்துக்கு போகும்போது அங்கே அன்பது நண்பர்கள் அதன் பிறகு மரியாதைக்குரிய ஒரு தேசியவாதியினுடைய இல்லத்துக்கு செல்கிறாங்க அங்கே ஐம்பது நபர்கள் திரும்ப ஹோட்டலுக்கு வர்றாங்க ஐம்பது நபர்கள் சாயந்தரம் கேட்டாங்க எத்தனை மீடியா சேனல் தான் இந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார் இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் மீடியா நண்பர்கள் இருக்கிறாங்க ஆக்ரோஷமானவர்கள் நல்லவர்கள் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று துடிக்கக்கூடியவர்கள் நான் இந்தியாவில் எங்கேயுமே இவ்வளவு மீடியா நண்பர்களை ஒரு நாளில் நான் பார்த்ததில்லை இங்கே தான் பார்த்தேன் சொல்லிட்டு தான் போனாங்க அந்தளவுக்கு ஒரு ரொம்ப காம்படேட்டிவான ஒரு ஃபீல்டுங்க ரொம்ப காம்படேட்டிவான ஒரு மீடியா துறை எனக்கு அண்ணன் சொன்னது போல் டிடிவி அவர்களே ஒரு சேனல் நடத்துகிறாங்க துவங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் வெற்றிகரமாக அதில் இன்னொரு தொலைக்காட்சி தேவையா அப்படிங்கிற கேள்வி மக்கள் முன்னாடி ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்துச்சு இன்னொரு தொலைக்காட்சி எதுக்கு ஐம்பது பேர் இருக்கிறாங்களே அவங்க சொல்லாத செய்தி அவங்க சொல்ல போகிறாங்க அப்படின்னு ஆனால் இந்த ஒரு ஆண்டு காலம் கழித்த பிறகு அந்த கேள்விக்கான விடையை நம்முடைய ஜனம் தொலைக்காட்சி நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஆமாம் தேவைதான் தேவை மட்டுமல்ல இது காலத்தினுடைய கட்டாயம் என்கின்ற முக்கியமான செய்தியை நம்முடைய தமிழ் ஜனம் நிறுவனம் சொல்லியிருக்கிறான் ஒரு இரண்டு குறிப்புகளை மட்டும் உங்கள் முன்னால் வைத்து எதற்கு ஜனம் போன்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் தமிழகத்தில் வித்தியாசமான ஒரு பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகின்றேன் நான் சொல்லுகின்ற செய்தி அண்ணன் வெல்லூர் இப்ராஹிம் அவர்கள் வரக்கூடிய புத்தகத்திலையும் கொஞ்சம் எழுதியிருக்கிறாங்க இருந்தும் அதை முன்பே நான் சொல்லுகின்றேன் இந்தியாவில் அதிகமாக நிலம் இருக்கக்கூடிய ஒரு துறை என்ன யாருக்கிட்ட அதிகமான லேண்ட் இருக்கு ரயில்வே துறை எவ்வளோ சொத்து வச்சிருக்கிறாங்க ரயில்வே துறை கையில் எவ்வளோ லேண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி லட்சம் ஏக்கர் இருக்கு ரயில்வே துறையினுடைய கையில் மட்டுமே ஐம்பத்தி லட்சம் ஏக்கர் இருக்கு ஐம்பத்தி லட்சம் ஏக்கரில் தொண்ணூற்றி ஐந்து அந்த ரயில்வே தண்டவாளம் இருக்கக்கூடிய ட்ராக் அதெல்லாம் இந்தியா முழுசு சேர்த்துனீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர்ல தொண்ணூத்தஞ்சு அஞ்சு சதவீதம் ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் உலகத்தில் யாருகிட்டயுமே ஒரு தனியாரோ அரசு நிறுவனம் கிடையாது இரண்டாவது அதிக நிலம் யார் கையில் இருக்குன்னா கையில் இருக்கு முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் ஒரு அரசு நிறுவனம் கிடையாது இஸ்லாமிய அன்பு சொந்தங்கள் அவர்கள் ஆண்டாண்டு காலமாக அவங்க சொத்தை பொது இடத்துக்கு கொடுக்கணும் பொது ஒரு வழிபாட்டு கொடுக்கணும் அல்லது பொது காரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வஃப் என்கின்ற சொத்தை தானமா கொடுக்குறாங்க அதை நிர்வகிப்பதற்காக ஒரு அமைப்பு முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்த வஃப்ங்கிறது எப்பார் அமைச்சதுன்னு பாருங்க இது முகலாயர் காலத்துல இருக்கு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்தில் இருக்கு அதன் பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் இருக்குது அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில் இருக்கு அங்கிருந்து ஆரம்பிச்சு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினான்கு வரை வெறும் பதினெட்டு லட்சம் ஏக்கர் இருக்கு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் அப்படி அப்படிப்பட்ட ஒரு அந்த தன்மை யாரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை அரசு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இங்கே பாருங்க மக்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு சிறுபான்மையை முடக்க பார்க்குறாங்க சிறுபான்மையினர் நல்ல நல்ல அக்கறை இல்லாத அரசு ஒரு செய்தி போகும் பொழுது ஜனம் தொலைக்காட்சி போன்ற ஒரு நிறுவனம் இல்லைங்க வஃப்ங்கிறது என்ன சரித்திரம் என்ன ஹிஸ்ட்ரி என்ன இன்னைக்கு எவ்வளவு ஏக்கர் லேண்ட் இருக்குது அரசு என்ன செய்கிறாங்க இந்த சட்டம்ங்கிறது என்ன இந்த சட்டத்தில் யாரையுமே இல்லையே இந்த சட்டத்தில் இன்னைக்கும் இஸ்லாமியர்கள் தான் வஃப் சொத்தை மேனேஜ் பண்ணுறாங்க அவங்க தான் செய்கிறாங்க அரசு என்ன செஞ்சுருக்கிறாங்க அதை முறைப்படுத்துகிறாங்க சொத்தை டி வஃப் சொத்துன்னு டிக்ளேர் பண்ணோம்னா என்ன ரூலுன்னு புதுசாக போட்டிருக்காங்க ஒருத்தர் வந்து இதாங்க வஃப் சொத்துன்னு முதல்ல சொன்னாங்கன்னா அது வஃப் சொத்து இன்றைக்கி அப்படி சொல்ல முடியாது கலெக்டருக்கு மேலே ஒரு அதிகாரி ஒரு அரசு சொத்தை பொறுத்தவரை அவர் வஃப் சொத்துன்னு சொன்னா தான் அது வஃப் சொத்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இந்த செய்தியை சொல்வதற்கு நம்மகிட்ட செய்தி நிறுவனம் இல்லை அதாங்க இன்னைக்கு பிரச்சனை மக்கள் மனசில் எதோ சொல்லி ஒரு விஷமத்தனமான விதைகளை எல்லாம் விதைத்து எதோ செஞ்சிட்றாங்க அதற்கு ஒரு தேசியத்தை காக்கக்கூடிய நடுநிலைமையாக இருக்கக்கூடிய எந்த சித்தாந்தத்தையும் சேராத தேசியத்தை மட்டும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தேவைப்படுது தமிழ் ஜனம் அதுக்கு தேவைப்படுறாங்க ஒரே ஒரு உதாரணம் ஒரே ஒரு உதாரணங்கள் எடுத்து சமீபத்தில் தமிழ்நாடு அரசு வந்து எல்லா பேப்பர்லையும் ஃபஸ்ட் பேஜில் ஒரு ஆடு கொடுக்குறாங்க இந்தியாவிலே வேகமாக வளர்கின்ற மாநிலம் இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் எவ்வளோ வளர்ந்துருக்கிறோம் பாருங்கள் முதலமைச்சருக்கு போடுறாங்கரா போடுறா வெடி அப்படின்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க இந்தியாவில் வேகமாக தமிழகம் வளர்ந்தால் முதல்ல கொண்டாடக்கூடியவர்கள் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம் நாம் தான் அதை கொண்டாடுவோம் தேசியவாதம் வேகமாக வளரணும் எந்த மாற்று கருத்தில் ஆனால் மொத்த மாநிலத்தில் இருபத்தேழு மாநிலம் நான் டேட்டாவே பப்ளிஷ் பண்ணல மொத்த மாநிலம் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு தெரியும் அல்ல தொண்ணூறு சதவீத மாநிலம் அவங்க டேட்டா வேணும் பப்ளிஷே பண்ணல குஜராத் உட்பட மத்திய பிரதேஷ் உட்பட உத்தரப்பிரதேஷ் உட்பட முக்கியமான வளர்ந்து வருகின்ற மாநிலங்கள் அவங்க டேட்டாவே சொல்லல அவங்க என்னதான் சொல்ல போறாங்க இருபத்தி ஏழு மாநிலங்கள் டேட்டா சொல்லாதப்ப நம்ம அரசு வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது எத்தனை தொலைக்காட்சி சொன்னாங்க தமிழகம் வேகமாக வளர்கின்றது சந்தோஷம் ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் ஒரு சின்ன ஸ்டார் போட்டு இன்னும் இருபத்தி ஏழு மாநிலத்தினுடைய டேட்டா பாக்கி இருக்கு அதுக்கப்புறம் வெளியே போடலாம் அதற்கு ஒரு ஜனம் தொலைக்காட்சி தேவைப்படுகிறது எப்பவுமே நம்ம சொல்லுவோம் அந்த செய்திங்கிறது பார்த்தீங்கன்னா இட் இஸ் டீ பிட்வீன் எடுத்து குடிக்கிறீங்கன்னா ஒரு டீ கிளாஸ் வந்து கப் அதை கொண்டு வர்றேன் இந்த கப்பில் இருந்து லிப்புக்கு வரும்போது சிலது ஸ்லிப் ஆயிரும் ஒரு செய்திங்கிறது அப்படித்தாங்க ஸ்லிப் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் நடப்பது வேறு எதற்காக நடக்கின்றது அதுவும் வேறு ஆனால் சொல்லக்கூடிய விதம் வேறு அதை நம்முடைய ஜன ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து பெரிய ஒரு போராட்டத்தோடு அதை உடைத்து கொண்டிருக்கின்றான் நமக்கு எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் வன்மம் இருக்கக்கூடாது பாவம் எல்லா நிருபர்களுமே கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அந்த ஒரு பேக்கை நீங்கள் தூக்கி பாருங்க கிட்டத்தட்ட ஆறு ஆறரை கிலோ வரும் அதை போட்டுட்டு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு அவங்க போனோம் இன்னைக்கு காலையிலேயே எடிட்டரெலாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே நீங்கள் பாருங்க நேற்று அமித் ஷாஜியை ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு மணிக்கு நேராக அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்கே பாஸ் பண்ணிட்டிங்கன்னா எட்டரை மணிக்கு அண்ணாமலையனை வரும் போது அவரும் மாட்டுவார் உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன அதை நான் நீங்கள் பதில் சொல்லணும் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னே உங்கள் பதில் என்னென்ன நாம் ஒன்று சொல்லிடுவோம் இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேராக டிடிவி அண்ணன் பன்னெண்டு மணிக்கு ஆமமுக ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவார் தம்பி நேராக அவரை போய் புடி அண்ணே ஜெயக்குமார் என்ன இது சொன்னார் அண்ணாமலை என்னை இது சொன்னார் நைனாரன் இது சொன்னார் தமிழை எது சொன்னார் நீங்கள் என்ன சொல்றீங்க அவர் காலையிலிருந்து டிவி பார்த்தாரா அவர் எந்த வேலையில் இருந்தாரி யாருக்குமே தெரியாது அவர் ஒரு கருத்து ஸோ காலையிலிருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிறுவனர்கள் படாத பாடுபடுறாங்க இவங்ககிட்ட நியூஸு இங்கே நியூஸு இங்கே நியூஸ் அதை வச்சு நைட்டு டிபேட்டு வேற அதை வச்சு ஏழு மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது ஏழுலேருந்து எட்டு கொன்று எட்டுல இருந்து கொன்று நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர் துக்கார அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறதில்ல பேசுகிறாங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால கொடுமை நமக்கு ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமா டிவி போட்டோம் ஐபிஎல் மேட்ச் நடக்குது சரி தோனி சரியா விளையாடலப்பா சொல் ஐபிஎல்ல இருந்து மாற்றி ஒரு இதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமா இருக்கு நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன் அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க இது செய்தியா இல்லை குருமூர்த்தி அவருடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போகிறாங்க அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போகிறாங்க இது செய்தியா ஸோ இன்றைக்கி எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட் உன்னை போட்டிருந்தா டப்புன்னு அதை போய் டப்புன்னு பார்த்தோம் அப்புறம் தான் தெரியும் சைடில் கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க உண்மையாலுமே அப்படி சொல்லியாட்ரு கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம் இந்த அல்காரதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது சதவீத ஒரு செய்தி யூடியூப்ல பார்த்தா தான் அவங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வருது சகோதரர் அமர் போய் கத்தி சுற்றுறாரு ஏன்னா அவருக்குன்னு சில செட் பண்ணி வச்சிருக்காரு ஆதான் அங்கே இருக்காங்க அங்கே போய் பேசினதுக்கப்புறம் சரி ஏதோ அமர் சொல்கிறாரே போய் பாப்புன்னு அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தா தான் எல்லாம் எல்லாம் எல்லாமே நல்ல நல்லவங்க தான் வேலை செய்றாங்க உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன் சகோதரர் மாதேஷ் தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்போ எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ண நான் கொஞ்சம் ஃப்ரீயாக நீ பேச எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இன்னி ஒரு லிபரலாக ஃப்ரீயாக அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க அதனால் கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நம்ம மாற்றிடணும் நீ பக்குவமாக பேசுகிறதுக்கு நைனாரன் இருக்கிறாங்க அண்ணே கூட்டணியை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க அவங்க ஒன்று சொன்னாங்க அண்ணே நைனாரன்ட்ட பேசுங்க நமக்கு சிம்பிள் வழிதான் நைனாரன் இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்க அண்ணே இனி நம்ம பால மட்டும் நாம் அடித்தா போதும் இனி பவுன்சர்ஸு டஃப் பால்ஸ்லாம் நைனாரை பார்த்துக்கா அவர் ஃபிலிக்காடிக்குவார் அவர் டிஃபன் பண்ணுவார் அவர் பிளே பண்ணி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம் அந்த நாற்பது சதவீதம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் அந்த நாற்பது சதவீதம் உங்களை பார்க்க வைக்கணும் ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியா துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா ரொம்ப மாறிடுச்சு அந்த காலத்து மாதிரி இல்லை அதில் ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான ஜனம் தொலைக்காட்சி தொலாகிட்டு இருக்கிறாங்க இதில் ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா இதில் ஒரு வெளிப்படை தன்மையை கொண்டு வர முடியுமா இதில் வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமா தான் அன்பு சொந்தங்களே நாம் அந்த நிறுவனத்துக்கு வந்தோம் முதலாம் ஆண்டு விழாவில் தட்டணும் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை இதர் இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களை அதனால் நிச்சயமாக ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வருகின்ற காலத்தில் பெரிய அளவில் நீங்கள் வளரணும் ஜனம் யாருக்கும் போட்டியாளர் அல்ல ஜனம் ஒரு செய்தியை சொல்கிறாங்க அதே போல் மற்ற நிறுவனங்களும் ஒரு செய்தியை சொல்கிறாங்க இது ஒரு ஆக்கப்பூர்வ நிகழ்வாக இருக்கணும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேங்க இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து அவங்க கேமராவை போட்டிருந்தாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியவர்கள் தான் இருப்போம் ஏன்னா ஒரு செய்தி நிறுவனத்துக்குள்ளே ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கணும் ஆரோக்கியமான போட்டி இருக்கணும் அதனால் எல்லோருமே எல்லா சேனலையும் ஒரு ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் முயற்சி செய்து வளரணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கணும் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு வரணும் ஆன்மீக சித்தாந்தத்தை கொண்டு வரணும் தாய்மொழி தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றை இன்னும் ஆழமாக வேறுபட செய்ய வேண்டும் அதையெல்லாம் ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் நிறைய பெரியவங்க அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை ஏன்னா அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் குடும்பத்தை விட்டு விட்டு அவங்க குடும்பம் எங்கேயோ இருக்கிறாங்க ஒரு பையெடுத்து எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு வீட்டில் சாப்பாடு கிடைக்கும் அந்த வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு எதையும் எதிர்பார்க்காம ஒரு சைலண்டான ஒரு ஆர்மி இன்னைக்கு பாரத தேசத்தை கெட்டியாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது ஆர்எஸ்எஸ் பேரியகம் நூறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள் ரொம்ப அமைதியாக எங்கேயுமே பேய தெரியாத பல மனிதர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிச்சயமாக ஜனம் வரக்கூடிய காலத்துல இன்னும் உயரத்தை உயரத்துக்கு போகும் பல சாதனைகளை செய்யும் வெளிப்படையான பல முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு சொல்வார்கள் என்று சொல்லி அண்ணன் மது அவர்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை இன்னைக்கு உண்மையாலுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ட் பர்சன் ஜனம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னா ஐயா மது அவர் நேர்மையானவர் பிஸ்னஸ் மேன் ஆனால் இன்னைக்கு இந்த வேலையை வந்து ஒரு கர்ம யோகியாக தவமாக செய்கிறாங்க ஆனால் நிச்சயமாக வருகின்ற காலம் உங்கள் பனிச்சுமை குறையட்டும் இன்னும் பல வெற்றிகள் இந்த நிறுவனத்துக்கு தேடி வரட்டும் நீங்கள் அமைதியாக இதே போல இந்த நிர்வாகத்தை வழிநடத்தி எல்லோரையும் அரவணைத்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரிய தலைவர்களுக்கும் எல்லா கட்சியை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாத்தா நன்றி சார் ஊடகத்துறையில் என்னென்ன மாதிரியான நடக்குது அப்படிங்கிறது இவ்வளவு அழகாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதற்கு முதல்ல நான் ரொம்ப நன்றி